எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றொரு தகவல்லாம் வேண்டாம். ஒரு நாளைக்கு இன்றொரு தகவல் சொன்னாவே போதுமானது. அதை முழுமையாக கேட்டாவே அதில் நிறைய பயன்கள் இருக்குது. அதனால் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். மைவி த்ரேட்ஸில் நம்ம வித்ரா போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி தான் கடைசி நாள் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வருவதற்கு. அதே மாதிரி பணம் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்வதற்கும் கடைசி நாள் இன்றைக்கி தான் சனிக்கிழமை. யாரெல்லாம் வந்து வித்ரா பெறுவதற்கு தகுதி அடைஞ்சிருக்கீங்களோ, அதாவது 30 நாள் முடிஞ்சு 31வது நாள் யாரெல்லாம் நிறைவு செஞ்சுருக்கீங்களோ அவங்க இன்றைக்கி வித்ரா போடலாம். இன்றைக்கி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார வந்துடும். இன்றைக்கி போட்டால் தான் உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளார கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நிறைய நபர்கள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாயெல்லாம் போட்டுட்டு எனக்கு வரல வரலன்னு கேட்பீங்க. ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார அமௌண்ட் வரும். அதே மாதிரி இந்த அமௌண்ட் போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய self declaration ஃபார்ம் வந்து 100% சரியான முறையில் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து கொடுக்காதவங்க கொடுங்க. முத முறையாக நான் இன்றைக்கி தான் சார் வித்ரா போடலான்ட்டு இருக்கேன். அது 50 to 60 இருந்தாலும் சரி, இல்லை அது ஒரு 40,000 இருந்தாலும் சரி, என்ன பிளானில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை வித்ரா போடுறீங்கன்னா மொதல் வித்ரா கொடுக்கும் பொழுது self declaration ஃபார்மை பர்ஃபெக்டாக போடுங்க. அது தப்பாக போட்டுட்டு எனக்கு அமௌண்ட்டு வரல வரல அப்படின்னா கஷ்டம். தப்பாக போட்டுட்டு அதை சரி பண்ணுறதுக்கு 300 ரூபாய் பே பண்ண முடியாது அப்படின்னால இந்த வாய்ப்பு கிடச்சி உங்களுக்கு சரியாக பயன்படாமல் போகும். அதே மாதிரி எப்படி வித்ரா கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோவும் இருக்குது, அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வித்ரா கொடுங்க. முதல் முறை வித்ரா கொடுத்தவங்களுக்கு அமௌண்ட்டு இன்றைக்கி கூட வரல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் IFS கூட செக் பண்ணணும். சில பேர் நான் வந்து ஃபோன்பேயில் செக் பண்ணேன், கூகுள் பேயில் செக் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் பேங்க் பாஸ்புக்கை என்ட்ரி போட்டு பாருங்கள். அதில் வரல அப்படின்னு சொன்னால் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் IFS கூட தப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுன்ற ஒரு வழிமுறையும் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி சரி பண்ணிக்கலாம். தப்பு பண்ணாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக செய்யவே முடியாது. அந்த தப்புலேருந்து நம்மளுடைய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிட்டால் இனிமேல் எந்த தப்பும் நடக்காமல் நம்ம டவுன்லைன் மக்களையும் தப்பு செய்ய விடாமல் நம்ம டீமை ஃபாலோ பண்ணி கொண்டு போகலாம். மைவி த்ரேட்ஸ் வேறு லெவலில் போயிட்டுருக்குது. இன்னும் சில விஷயங்கள்லாம் நிறைய அப்டேட்டெல்லாம் போயிட்டுருக்குது. அதை உங்களுக்கெல்லாம் தொகுத்து ஒரு வீடியோவாக நாளைக்கு உங்களுக்கு போடுறேன். அதேமாதிரி நிறைய நபர்கள் காலையிலேருந்து இந்த வித்ரா போடும் பொழுது ஓடிபியே வரல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அது ஈவினிங் தான் நிறைய கொஞ்சம் சரியாச்சு. காலையிலே இந்த வீடியோவை இன்றைக்கி வித்ரா போடுங்க அப்படின்னு சொல்லலான்ட்டு இருந்தேன். அந்த ஓடிபி இஷ்யூஸ் இருந்ததுனால சரி பண்ணதுக்கப்புறம் போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இவ்வளோ நேரத்துக்கு போடுறேன். யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் ஆனீங்களோ அவங்கெல்லாம் போடுங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் IFS கூட முதல்ல சரியாக போடுங்க, அதுக்கப்புறம் வித்ரா போடுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.